பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறார். சங்கீதம் 91:12, உன் பாதம் கல்லில் இடறாதபடிக்கு அவர்கள் உன்னை தங்கள் கைகளில் ஏந்தி கொண்டு போவார்கள் என்பதாக. இன்றைக்கு நீங்கள் நடந்து கொண்டிருக்கிற பாதையில் ஒரே முட்களும் கல்லுகளும் மேடு பள்ளங்களாக இருக்கிறது என்று கலங்குறீங்களா? ஒரே போராட்டம், ஒரே பிரச்சனை, ஒரே நிந்தனை, அவமானம், சுற்றிலும் எங்களை பிரச்சனைகள் சூழ்ந்து கொண்டிருக்கிறது. எந்த சூழ்நிலையிலும் முன்னேற முடியலை, ஒரு முன்னேற்றமே இல்லை, ஒரு ஆசீர்வாதமே இல்லை, ஒரு நன்மையே இல்லை. கற்கள் போன்று மலைகள் போன்று உங்கள் வாழ்க்கையில் தடைகள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறதே. முட்களை போன்று சில வார்த்தைகள் எங்களை குத்தி கொண்டே இருக்கிறதே. எந்த சூழ்நிலையிலும் எங்களால் எழும்ப முடியலை என்று கலங்கி கொண்டிருக்கிறீங்களா? சோர்ந்து போகாதீங்க. ஆண்டவர் உங்கள் பாதங்களை காத்து உங்கள் பாதங்கள் கல்லில் இடராதபடிக்கு உங்களை தமது கரத்தில் ஏந்தி கொண்டு செல்வாராம். உங்களுக்காக தம்முடைய ஜீவனையே கொடுத்திருக்கிற தேவன், உங்களுக்காக யாவையும் செய்து முடிக்கிற தேவன், உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் முன்னேற முடியாதபடிக்கு நீங்கள் தவித்து கொண்டிருக்கிற காரியத்தில் உங்களை சூழ்ந்து கொண்டிருக்கிற எல்லா பிரச்சனைகளிலும் இருந்து கர்த்தர் உங்களை விடுவித்து எல்லா சூழ்நிலையிலும் இருந்து உங்களை காப்பாற்றி ஆசீர்வதிப்பார். இடரல் உண்டாக்குகிறவர்களுக்கு முற்றுப்புள்ளி வைப்பார். ஒரு மாற்றத்தை காண்பீர்கள். எல்லா கற்கள் முட்கள் போன்ற காரியங்களுக்கு கர்த்தர் முடிவை கொண்டு வந்து உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய வெற்றியையும் முன்னேற்றத்தையும் கட்டளையிட்டு ஆசீர்வதிப்பார். ஆண்டவரை மாத்திரம் பிடித்துக் கொள்ளுங்கள். உங்களை அவர் தமது கரத்தால் ஏந்தி சுமந்து எல்லா தீங்குக்கும் விலக்கி தப்புவித்து முடிவு பரியந்தம் காப்பாற்றி நன்மையான ஆசீர்வாதங்களை தந்து நடத்துவார். சொல்றீங்களா? ஏசப்பா, நாங்கள் முன்னேறக்கூடாதபடிக்கு இருக்கிற எல்லா கற்கள் முட்கள் மலைகள் போன்ற பிரச்சனைகள் சூழ்நிலைகள் மாறட்டும். சுலபமாக எங்கள் பிரச்சனைகளை எளிதில் மேற்கொண்டு எல்லா காரியங்களையும் வெற்றியோடு செய்து முடிக்க கிருபை தாரும். முன்னேறக்கூடாதபடிக்கு இருக்கிற எல்லா தடைகள் இயேசுவின் நாமத்தில் விலகி போகட்டும். எங்கள் பாதையில் வெளிச்சத்தை கட்டளையிட்டு ஆசீர்வதியும். எங்களை உம்முடைய கரத்தால் ஏந்தி சுமந்து இம்மட்டும் காத்து நடத்தின தேவன் இனிமேலும் காத்து அற்புதமாய் நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.
சொந்தம் தேடும் எந்தன் உள்ளம் இயேசுவே வாரும்.
God bless.
சுமைகள் சுமந்து சோர்ந்த வாழ்வில் அமைதியை தாரும்.